நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். திதி இன்று காலை பதினோரு மணி மூன்று நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை விசாகம், அதன் பின்பு அனுஷம். நாமயோகம் இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை அதிகண்டம், பின்பு சுகர்மம். கரணம் பதினோரு மணி இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை சதுஷ்பாதம், பின்பு நாகவம். இன்றைய தினம் இன்று முழுவதும் சித்தயோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து பிற்பகல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்துலேருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை ரேவதி, அதன் பின்பு அஸ்வினி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் ஆரம்பம் ஆகிறது. இன்றைய தினம் அமாவாசை. இன்றைக்கு பதினோரு மணியிலிருந்து அமாவாசை ஆரம்பித்து நாளை பிற்பகல் பனிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை அமாவாசை இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் அமாவாசை இருக்கு. இன்றைய தினம் அமாவாசை கும்பிடுறவங்களாம் இன்னைக்கே கும்பிடலாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நாளைக்கு தான் கும்பிடணுன்றது, ஞாயிற்றுக்கிழமை தான் கும்பிடணும்னு அவசியம் கிடையாது. இன்றைய நாள் கீழ்நோக்கு நாள். சரி, இந்த அமாவாசையில் என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். விருச்சிக லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் புத சூரியனும் புத பகவானும் சந்திர பகவானும் இணைந்து இருக்கிறார்கள். தனுசில் சுக்கிர பகவானும் மாந்தி பகவானும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கடகத்தில் அங்காரக பகவான், கன்னியில் கேது பகவான். இன்றைய தினம் அமாவாசை. முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது இன்றைய தினம் மிக சிறப்பு. அதே போல திதி கொடுக்கறவங்க கூட இன்னைக்கு கொடுக்கலாம். அமாவாசை அன்று தானங்கள் பண்ணலாம். அமாவாசை அன்று தானம் பண்ணால், தானம்னா அதுக்காக எல்லாத்தையும் கொடுக்கணும்னு கிடையாது, அன்னதானம் பண்ணலாம். ஒரு ஒரு ஒன்பது பேருக்கு அன்னதானம் பண்ணா சிறப்பு அமாவாசை நாட்கள்ல. அது ஒரு கணக்கு உண்டு.
அந்த ஒன்பது பேருக்கு தானம் பண்ணா ரொம்ப சிறப்பு. அதுவும் முதியவர்களுக்கு செய்தால் இன்னும் சிறப்பு. உடைய கர்மா விலகும் அப்படின்றது தான் அது அர்த்தம். அதுவும் சனிக்கிழமையில வர்றது இல்லையா, சனி தான் வந்து கர்ம பலனை கொடுக்கக்கூடியவர். காலபுருஷனுக்கு பாத்தீங்கன்னா பத்தாம் வீடே வந்து மகரம், அதுலதான் சனி பகவானுடைய வீடு பத்துக்கும் பதினொன்னுக்கும் அந்த ஒரு கர்ம பலனை கொடுக்கக்கூடிய ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் எல்லாம் சொல்லக்கூடியது. அதே சனிக்கிழமையிலேயே அமாவாசை வரும்போது சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் தானம் தர்மம் பண்ணால் ரொம்ப நல்லது. அதுவும் அன்னதானம் பண்ணால் இன்னும் சிறப்பு. திதி கொடுக்குறவங்க கொடுக்கலாம். இன்றைக்கு தொழில் ரீதியா வியாபார ரீதியா வெளியில போறவங்க கொண்டு செல்லக்கூடிய பொருள் அருகம்புல்லும் ஒரு எலுமிச்சை கனியும் சேர்த்து வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து இந்த நட்சத்திரத்துக்கு உரிய என்ன செய்யலாம் அப்படின்றத, பாவங்கள் தோஷங்கள் விலக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு வரோம். ஆஹ் அதற்கு முன்பு ஒரு சில சின்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம திருமணம் பற்றி பார்க்குறோம், இந்த குழந்தை பாக்கியம் பற்றி பார்க்குறோம். ஆஹ் இந்த திருமணத்துல நிறைய தடை, அதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற, இது எந்த கிரகத்தால் பிரச்சனை, என்ன கிரக சேர்க்கை இருந்தால் பிரச்சனை வரும் அப்படின்றத பத்தி நம்ம சொன்னோம். ஆஹ் அதே போல இந்த குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்து ரொம்ப வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இருக்காது. ஆனா என்னன்னா ரெண்டு பேருக்குமே நல்லா தான் இருக்கும், நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. டாக்டர்கிட்ட போனா நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த கிரகங்கள் சேர்க்கை இருக்கு இல்லையா ஜாதகத்துல, அந்த மாதிரி சேர்க்கை வரும்போது சில பேருக்கு ஐவிஎஃப் பண்ணாதான் குழந்தை அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குங்களா. அது எதனால என்ன எப்படி அப்படின்றத நான் சொல்றேன். சில பேருக்கு இப்ப கூட வந்து நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிறவங்கெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்து இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்க. இருந்ததுன்னா நீங்க வெயிட் பண்ண வேண்டாம், உடனே நீங்க டாக்டரை பார்த்து எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டு ஐவிஎஃப் பண்ணிக்கோங்க, சிறப்பா இருக்கும். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற ஃபுட்டு, இன்னைக்கு இருக்கிற ஒரு உணவு பழக்க வழக்கங்கள், ஃபாஸ்ட் ஃபுட்ல சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து பிரச்சனையை தான் கொடுக்குது. தைராய்டு பிரச்சனை இருக்கும் சில பேருக்கு, சில பேருக்கு ஹார்மோன் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்துல நிறைய பிரச்சனை ஏற்படும். இதனாலே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அது எதனால, எந்த கிரக சேர்க்கையாலன்றதை நம்ம நாளைய தினம் பார்க்கலாம். அதுக்கு முன்பு நம்ம ஏற்கனவே இந்த எந்திரங்கள் பத்தி சொல்லிட்டு வந்தோம். அதே மாதிரி தொழில் வளர்ச்சிக்கு சில கோவில்களையும் சொல்லியிருக்கேன், அங்க சென்று வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த ஸ்ரீ யந்திரத்தை பத்தி நம்ம நிறைய பார்க்குறோம். இந்த ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்றது வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல, ஒண்ணு காஞ்சி காமாட்சி மாங்காடு கோவில்ல தான் ஆதிசங்கரரே நிறுவி வைத்தது. அது ஆதிசங்கரரை பிரதிஷ்டை பண்ணது. அதே மாதிரி கொல்லூர் மூகாம்பிகை, அதுவும் வந்து ஆதிசங்கரர் பண்ணது தான். இந்த மூணு தான். மற்ற கோவில்லலாம் இருக்கு அப்படின்னா அது இவங்களே பண்ணது. ஆதிசங்கரர்னா யாரு? முதல் முதல்ல வந்து காஞ்சி காமாட்சி, அதே மாதிரி கொல்லூர் மூகாம்பிகை, இதெல்லாம் வந்தது வந்து அவரால் தான். அவரு தான் அந்த இடத்துல அதை வந்து பிரதிஷ்டை பண்ணி அங்கே அந்த அம்பால அங்கே வச்சது. அதே மாதிரி மூணே இடத்துல தான் அவர் கையால் பிரதிஷ்டை பண்ணது. ஒன்று காஞ்சி காமாட்சி அம்மனும் கொல்லூர் மூகாம்பிகையும், இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய மாங்காட்டு கோவில்லையும் மாங்காடு காமாட்சி அம்மன் கோவில்லையும் அது இருக்கும். நீங்கள் கோயில் உள்ளே போங்க, அப்படியே ரவுண்டாக இருக்கும் பாருங்க. அது வந்து மகாமேரு, அவர் கையாலேயே பிரதிஷ்டை பண்ணது. அதனால தான் அதில் அந்த மாதிரி இருக்கிற கோவில்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி அதிகமாக இருக்கும். ரொம்ப சக்தி அதிகமாக இருக்கும். நீங்கள் வேணால் போய் பாருங்க. எதனால அந்த கோவில்லாம் ரொம்ப பிரபல்யமாக இருக்குது பார்த்துருக்கீங்களா? மூகாம்பிகையெல்லாம் அவ்வளோ சக்தி. காரணம் என்னன்னா அந்த ஸ்ரீசக்கரமும் அந்த மகாமேருவும் இருக்கக்கூடிய இடத்துல நிறைய சக்தி இருக்கக்கூடிய இடமா ஸ்தலமா மாறும். அதனாலதான் அங்கே போயிட்டு வந்தால் நிறைய பேருக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அதே போலதான் நம்ம வீட்டில் அந்த ஸ்ரீ சக்கரம் மகாமேரு வச்சு வழிபாடு செய்யும்போது அந்த வீட்டில் நிறைய சந்தோஷங்கள், வராத பணம் வர்றது, அதே மாதிரி குடும்பத்தில் வந்து சந்தோஷம், பண வரவு, நிறைய பேருக்கு வந்து சொர்ணமே தங்காது. சொர்ணம்னா என்ன? தங்கம்னு அர்த்தம். அந்த தங்கமே தங்காது. அப் இந்த ஒரு பூஜையை செய்யும் போது அந்த வீட்டில் நிச்சயமாக தங்கம், பணவரவு, லக்ஷ்மி கடாட்சம், குடும்பத்தில் அமைதி எல்லாமே அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தருணத்தை இந்த ஸ்ரீ சக்கரம் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி நீங்களே கூட அதை வந்து எங்கன்னா வந்து இது பண்ணி இல்லை கோவில்களில் யாரையாவது செய்ய சொல்லி நீங்கள் வாங்கி வச்சு பூஜை பண்ணால் ரொம்ப சிறப்பு. சரி, இப்போ வந்து நட்சத்திரத்துக்குரிய தோஷங்கள் பாவங்கள் நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு இப்போ இன்னைக்கு அனுஷ நட்சத்திரத்தை பத்தி பார்க்கலாம். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் மான் பொம்மை இருக்கு இல்லையா, அந்த பொம்மை வந்து வீட்டில் வச்சு பார்த்துக்கிட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். வீட்டில் வைக்கலாம். மகிழ மரம் நட்டு வளர்ப்பது சிறப்பு. வானம்பாடி பறவைக்கு உணவு வைக்கலாம். லக்ஷ்மி நாராயணனை வணங்குவதும், திருநறையூர் உள்ள நாச்சியார் கோவில் அங்கே வந்து கல்கருடன் இருக்கும். அந்த பெருமாளுக்கு உடைய கருடன் வந்து கல்கருடன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா ரொம்ப ரொம்ப இதுவா இருக்குமா, கனமா. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர், அப்புறம் எட்டு பேர், அந்த மாதிரி. ஆனால் உள்ள உள்ளேருந்து வெளில வரும்போது நாலு பேர், மறுபடியும் உள்ளே போகும்போது நாலு பேர் தான். அது எப்படி அந்த வெயிட்டு குறையுன்றதே தெரியல. அது கடவுளுடைய சக்தி தான் அது அப்படின்னு சொல்லலாம். அந்த நாச்சியார் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்குடைய கல்கருடனை தரிசனம் செய்வது மிக சிறப்பு. அதே மாதிரி பிராமணர்களுக்கு நல்லெண்ணெய் தானம் செய்யுங்க. ஏன்னா சனி பகவான் அப்படின்னாலே நல்லெண்ணெய் தான் இல்லைங்களா? அந்த நல்லெண்ணெயை தானம் செய்வது வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி கேட்டை நட்சத்திரக்காரர்கள் வந்து ஆஹ் இதே மாதிரிதான் மான்கள் படத்தை அப்பப்போ பார்த்துட்டு வந்தா ரொம்ப நல்லது. திருச்சி அருகே இருக்கக்கூடிய திருப்பராயத்துறை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு திருச்சிக்கு அருகே. அங்க சிவபெருமானை வணங்கிட்டு திருவிடந்தை ஊரில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி வராக பெருமாளை, திருவிடந்தைன்னா இங்க கோவளத்துக்கிட்ட இருக்கு, அந்த பெருமாளை வழிபாடு செய்து வந்தால், வராக பெருமாளை வழிபாடு செய்து நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா ஸ்ரீமுஷ்ணத்தில் உள்ள ஸ்ரீ பூவராக பெருமாளை வணங்கி வர தடைப்பட்ட அனைத்து சுப காரியங்களும் அதாவது உடனே நடக்குமா. அது மாதிரி அந்த கோயிலுக்கு சென்று வாருங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது மூல நட்சத்திரக்காரர்கள் வந்து ஆஹ் இந்த பைரவருக்கெல்லாம் நாயின்னு சொல்லுவோம் இல்லையா, நாய்களுக்கெல்லாம் தீனி போடணும், பிஸ்கெட்டு, உணவு, அதை அடிக்கக்கூடாது, துரோகம் செய்யக்கூடாது. அதே மாதிரி மராமரம் வளர்ப்பது ரொம்ப நல்லது. பருந்துகளுக்கு தானியம் போடுவது, உணவளிப்பது. அதே மாதிரி மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள் எல்லாம் மாசத்துல ஒண்ணு வரும். அந்த நாட்கள்ல ஸ்ரீ ஆஞ்சநேயரை வழிபட, ஸ்ரீராம ஜெயம் சொல்ல அனைத்து தோஷங்களும் விலகி ரொம்ப மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் அடையலாம். அடுத்தது பூராடம். இந்த பூராட நட்சத்திரக்காரர்கள் வந்து குரங்குகளுக்கு பழங்கள் தருவது, வஞ்சி மர ஸ்தலங்களுக்கு செல்வது, அதே மாதிரி கௌதாரி பறவையை பார்த்து வருவது, வருண பகவான் உள்ள கோயிலுக்கு சென்று வருவது, தாங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் அன்று திருவானைக்காவல், நல்லா புரிஞ்சுக்கங்க, பூராட நட்சத்திரக்காரர்கள் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் சமேத அகிலாண்டேஸ்வரி தாயாரை வழிபட்டு வர சகல தோஷங்களும் நீங்கி வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையலாம். அடுத்தது உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள். இந்த உத்ராட நட்சத்திரக்காரர்கள் வந்து பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்து வரணும். அந்த மாதிரி கொடுத்து வந்தால் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த உத்திராட நட்சத்திரத்தன்று அகத்திக்கீரை கொடுத்து வந்தால் குழந்தை பாக்கியம் கிட்டும். அதே மாதிரி கீரி பிள்ளை படத்தை பார்த்து வர நன்மைகள் உண்டாகும். பலாமரம் வளர்ப்பது சிறப்பு. இந்த வலியான் அப்படின்னு ஒரு பறவை இருக்கு, அதுக்கு உணவளிக்கலாம். ஸ்ரீரங்கத்தில் உள்ள விஸ்வேஸ்வரரை வணங்குவதும், பிள்ளையார்பட்டி, அதே மாதிரி பாண்டிச்சேரியில் உள்ள மணக்குள விநாயகர் இருப்பாரு, ஆஹ் இந்த மாதிரி விநாயகர் கோயில்களுக்கு சென்று வணங்குவது சிறப்பு. யானைகளுக்கு வாழைப்பழம் வழங்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு சகல நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது திருவோணம் நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரக்காரர்கள் குரங்குகளுக்கு வாழைப்பழம் வழங்குவது சிறப்பு. அதே மாதிரி வீட்டில் வந்து வெள்ளருக்கு விநாயகர் வைப்பது சிறப்பு. அதே மாதிரி நாரை அப்படின்னு இருக்கும், கொக்கு மாதிரியே இருக்கும், அந்த நாரைகளுக்கு உணவளிப்பது, செவ்வாய் பகவானை வணங்குவது, ஸ்ரீ லக்ஷ்மி அயக்ரீவர், ஆஹ் அதே மாதிரி திருமலை சீனிவாச பெருமாளை வணங்குவது. அப்படி இல்லைன்னா ஆஹ் திருமலை சீனிவாச பெருமாள் உருவம் கொண்ட ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வணங்குவதும், அந்த திருவோணம் நட்சத்திரமும் ஏகாதசியும் இணைந்து வரக்கூடிய நாட்கள்ல ஆஹ் இங்க பெருமாளை வணங்கி வந்தால் அனைத்து நன்மைகளையும் பெற்றுத்தரும். மற்ற நட்சத்திரத்தை நாளைய தினம் பார்க்கலாம். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, இன்றைய தினம் மதியத்துக்கு மேல உங்களுக்கு சந்திராசிரமம் ஆரம்பிக்கிறதுனால ரொம்ப கவனமா இருங்க, அமைதியா இருங்க. வியாபாரத்துல கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அதே மாதிரி உங்கள் மீதான விமர்சனங்கள் மறைமுகமாக ஏற்பட்டு தோன்றி மறையும். அதெல்லாம் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. உங்க வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க. முன்னேற்றத்துக்கு வழிவகுத்துக்கங்க. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல நிதானமா இருங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது பொறுமையோடு பேசுங்க. உங்களுடைய விஷயத்தை யாரிடமும் சொல்லாதீங்க. பழைய நினைவுகள் மூலம் ஒரு விதமான சோர்வு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். சக ஊழியர்களை நிதானத்தோடு செயல்படுங்க. இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாள். விநாயகரை வழி வழிபாடு பண்ணிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்படுங்கள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் நிதானம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். சகோதர வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். இன்றைய தினம் சுபமான ஒரு நாள், சுபமான ஒரு நாள். எந்த ஒரு சவாலான வேலையை கூட சாதாரணமா செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி தெளிவு பிறக்கும். கூட்டாளிகளின் ஆதரவுகள் மூலம் முதலீடுகள் அதிகரிக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். இன்றைய நாள் நட்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறைய, ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, உணவு முறையில நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய எதிர்ப்புகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்துல உங்களுக்கு ஒரு புதுமையான சூழ்நிலைகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். நெருக்கமானவர்கள் இருந்து வந்த வேறுபாடுகள்லாம் விலகும். சில நேரங்கள்ல இந்த ஞாபக மறதி பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். திருப்பங்கள் நிறைந்த சூழ்நிலைகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் சோர்வும் மந்த தன்மையும் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அதை மட்டும் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. இன்றைய நாள் புகழ் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிசய இசை வடக்கு திசை, அதிசய நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் மயில் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய வேறுபாடுகள்லாம் குறையும். புனர்பூச நட்சத்திரக்காரர் சோர்வுகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, மனதளவில் புதிய சிந்தனைகள் ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பிள்ளைகளுடைய கல்வி சார்ந்து யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை, பிள்ளைகள் நல்லா படிக்கணும், இந்த மாதிரி மந்தத்தன்மையா இருக்காங்களே அவங்களுக்கு என்ன செய்யறது அப்படின்ற ஒரு சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிள்ளைகள் பற்றி சமூக பணிகளை மதிப்பு மரியாதை மேம்படும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து இன்னைக்கு அதன்படி லாபத்தை எப்படி ஈட்டலாம் அப்படின்றத புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. உத்தியோகம் மாற்ற முயற்சிகள்லாம் கைகூடும். இன்றைய நாள் சாந்தமா எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு ஏற்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு முயற்சிகள் கை கூடக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, தாய் வழி உறவுகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். வண்டி வாகன பழுதுகளை சீர் செய்வீங்க. எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீங்க. உத்தியோகத்துல திருப்தி ஏற்படும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற நாள். ஆரோக்கிய சிந்தனைகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு தருணம். பங்குதாரர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் எல்லா விஷயத்திலும் கவனத்தோடு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதாவது சில விஷயத்துல வேறுபாடுகள் பார்ப்பீங்க. அந்த வேறுபாடுகள் பார்க்காம இன்னைக்கு எதையும் செய்யுங்க, நன்றாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தி ஏற்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, மறைமுக எதிர்ப்புகளை எல்லாம் இன்றைய தினம் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம் உங்களிடம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள்லாம் குறையும். உடன் பிறந்தவர்கள் எண்ணங்களை அறிந்து செயல்படுங்க. மாணவர்களுக்கு படிக்கிறதுல ஒரு திறன், ஒரு புதுவிதமான ஒரு சூழல் அமைகின்ற ஒரு நாள். நீண்ட நாள் ஆசைகளும் எண்ணங்களும் நிறைவேறும். சட்ட நுணுக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை, தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் குறையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, இன்றைய தினம் பணத்துல ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். ஏன்னா அதுல ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும், அதனால வாங்குவீங்க. அது வேணுமா வேண்டாமா அப்படின்றத யோசிச்சு பணத்தினுடைய அருமை தெரிஞ்சு வாங்குங்க. அதே மாதிரி அடுத்தவங்க கிட்ட பேசும்போது, எதிர்வாதத்துல பேசும்போது சிந்தித்து பேசுங்க. நண்பர்கள் மூலம் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். தாய்மாமன் வழியில ஆதரவு கிடைக்கும். கடன் செயல்களில் தெளிவு ஏற்படும். அதே மாதிரி இந்த தூக்கம் இருக்காது சில பேருக்கு. அந்த தூக்கமின்மை பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு குறைகின்ற ஒரு நாளாக இருக்கும். புதிய உணவுகள்ல கவனம் தேவை. இன்றைய நாள் யாரிடமாவது உதவி கேட்டிருந்தால் அந்த உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிசய மேற்கு திசை அதிசய எட்டாம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ஆதரவு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களை விட்டு கொடுத்து செல்லுங்கள். தன வரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். வாக்குறுதி கொடுக்கும்போது சிந்தித்து செயல்படுங்கள். வித்தியாசமான கற்பனைகள் மூலம் குழப்பமான சூழல் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. தேவையற்ற கற்பனை வேண்டாம். வர்த்தக செயல்ல பொறுமையோடு செயல்படுங்கள். நீண்ட நேரம் கண் விழிப்பதெல்லாம் தவிர்த்துருங்க. ஆரோக்கியத்தை பார்த்துக்குங்க. மனம் விட்டு பேசுங்க, தெளிவு ஏற்படும். அதே மாதிரி இன்றைய நாள் நல்ல லாபங்கள் கிடைக்கின்ற நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய இசை கிழக்கு திசை அதிசயன் ஆறாமை அதிசய நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவுகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்களும் சின்ன சின்ன விவாதங்கள் தோன்றி மறையும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். பயணங்கள் மூலம் சில மாற்றமான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். வியாபாரத்துல சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். விலையுயர்ந்த பொருட்கள்ல கவனம் தேவை. வேலையில இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கின்ற நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண். அதிர்ஷ்ட நிற வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயல்பட்டு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு தருணம். ஒப்பந்த பணிகள்லாம் சாதகமாக நிறைவேறும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, நிறைய பாராட்டுகள் கிடைக்கும். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாள். பொது காரியத்துல ஈடுபாடு ஏற்படும். மாறுபட்ட சிந்தனைகள் மூலம் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இன்றைய நாள் யோகம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை மேம்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, வியாபாரத்துல நல்ல லாபங்கள் மேம்படக்கூடிய ஒரு நாள். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கு மேம்படும். பயணங்கள் மூலம் சில மாற்றமான வாய்ப்புகள்லாம் உருவாகும். எதிலும் திருப்தியற்ற மனநிலை ஏற்பட்டு விலகும். சமூகம் தொடர்பான சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். கனிவான பேச்சுக்கள் உங்கள் மீதான நல்ல மதிப்பை மேம்படுத்தக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் செலவுகள் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர் இன்றைய தினம் நல்ல லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரம் மதிப்பு மரியாதை கிடைக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, ஆன்மீக பயணங்கள் செல்வதற்கான நல்ல வாய்ப்புகள் அமையும். ஆராய்ச்சி துறையில சாதகமான சூழல்லாம் ஏற்படும். கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் இருவரும் சிறுதூர பயணம் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. குடும்ப உறுப்பினர் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீங்க. படிக்கிற மாணவர்களுக்கு கல்வியில இருந்து வந்த ஒரு ஆர்வமில்லாத தன்மை அதெல்லாம் இன்னைக்கு விலகி நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. பழக்க வழக்கங்களில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் போட்டிகள் இருந்தாலும் ஜெயிப்பது உறுதி. அதே போல இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, இசையின் ஐந்தாம் அதிர்ஷ்டம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் தேவைகளாக நிறைவேற்றி வைப்பீங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.